ஹாய், நான் உங்கள் வீரா. மூணு மாத குழந்தையை காணாமல் போனதும் அந்த ஊரே பதறி போச்சு. ரெண்டு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை ஒரு கிணற்றுல சடலமாக கிடக்குது. இந்த குழந்தைக்கு பின்னாடி இருக்க சதியும் அது சிசிடிவி ஃபுட்டேஜும் இந்த வீடியோவில் முழுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது நடந்தது பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான் நடந்திருக்கு. அவர்களது தாய் அந்த குழந்தைய தனியாக விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து கழிவறைக்கு சென்ற உடனே இந்த குழந்தை காணாமல் போகுது. அந்த ஊரும் சரி, அவங்க ஃபேமிலி ஃபுல்லாக அந்த ஊரே ஒரு அலசலசி தேடி பார்க்குறாங்க. ஆனால் அந்த குழந்தை எங்கேயும் கிடைக்கல. ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்க்குறீங்கன்னா ஒரு பக்கத்து வீட்டு பழைய கிணற்றுல அந்த குழந்தை சடலமாக கிடக்குது. அதுவே அந்த ம ஊர் மக்களுக்கு பெரிய அதிர்ச்சி கிளம்பிருச்சு. அப்புறம் அந்த கிணற்றுக்கு பக்கத்தில் இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜு போலீஸார் பார்த்தோன்னே அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி கிளம்பிருச்சுங்க. அந்த சிசிடிவி கேமரா செக் பண்ணி பார்க்குறப்ப ஒரு பெண் அந்த குழந்தைய தூக்கிட்டு கிளம்புற மாதிரி அந்த சிசிடிவியில் பதிவாயிருக்கு. ஆனால் அந்த பெண்ணின் முகம் பிளர்ராக தெரியுது, அதாவது சரியாக தெரியாமல் இருக்குது. ஊர் மக்களுக்கு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தோன்னே பெரிய அதிர்ச்சி கிளம்புது. ஏன்னா அது அவங்க தாய் போல் இருக்குது அல்லவா அப்படின்னு நினைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தாயே இந்த தீமையை செஞ்சாங்களா, இல்லாட்டி இதில் ஏறது சதி இருக்கான்னு போலீஸார் கிடுக்குப்பிடி விசாரணை செஞ்சுட்டு வந்துருந்துருக்காங்க.
இதை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் உங்களுக்கு சோகமாகவும் இருக்கும், ஒரு சந்தேகமாகவும் இருக்கும். தாய் தான் கொலையாளியா, இல்லை இதில் வேற ஏதோ சதியா இருக்கா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு நம்ம சேனலை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உண்மை குரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி உண்மை சம்பவம் வேணா மறக்காமல் நம்ம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களிலிருந்து விடைபெறுவது வீரா. பாய்.